வணக்கம், நான் ருத்ரவிநாயகர் பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நமக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தார். ஜாதகம் ஜோதிடம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. இது ஒரு வானிலை ஆராய்ச்சி. இதை நாம் மதத்தை கடந்து பார்க்க வேண்டும். கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர். அனைவருக்கும் அவரவர் மதம் சார்ந்து நல்ல வளங்களை வழங்குவதற்கு அவர் முயற்சி செய்கின்றார். நாம் கடவுள் வணங்குவது மிக சிறப்பு. அதே நேரம் ஜோதிட வானிலை அடிப்படையிலான தகவல்கள் என்ன சொல்கின்றது என்பதை தெரிந்து கொள்வது அனைவருக்கும் அவசியமான ஒன்று. மதத்தை கடந்து அனைவரும் ஜோதிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் ஜோதிடம் என்பது என்ன என்றால், நம்மளுடைய கடந்த கால அடிப்படையில் நம்மளுடைய குணநலன்கள் என்ன, நம்மளுடைய உடல் அமைப்பு எப்படிப்பட்ட தன்மைகளை பொருந்திருக்கின்றது, நம்மளுடைய ஆரோக்கியம் எவ்வாறு இருக்கின்றது, நாம் திருமணம் குடும்பம் சார்ந்த வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்திருக்கின்றது, நாம் எப்படி இருக்கப் போகின்றோம், நம்மளுடைய வாழ்வியல் தேவை, எதிர்பார்ப்பு, நோக்கம், இதை அனைத்தும் தெரிந்து கொள்வதற்காகவே ஜோதிடம் இருக்கின்றது. இது அனைவருக்கும் பொதுவானது. அனைவரும் இதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் நன்மை தீமைகளை தெரிந்து கொண்டு அதை சார்ந்து அவர்கள் இயங்குவது சாலச் சிறந்ததாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் ஜோதிடம் என்பது முழுமையாக வேலை செய்யுமா என்றால் நிச்சயமாக ஜோதிடம் சார்ந்தே அனைத்தும் வேலை செய்கின்றது. ஆனால் ஜோதிடம் என்பது ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றிருந்தாலும் அவருக்கு நடக்காமல் இருப்பதற்கு அவருக்கு அதிகமான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை அவர் திறன்பட எப்படி எடுத்து செயல்படுத்துகின்றார் என்பது முக்கியம். அந்த செயல்பாடுகள் என்பது அந்த கான்சியஸ்னஸ், இந்த விழிப்புணர்வு, அந்த பிரசன்ட் மொமெண்ட்ல மைண்ட்ஃபுல்னஸ், இந்த காலகட்டத்தில் நாம் எவ்வாறு அதை எடுத்து செயல்படுகின்றோம் என்பது முக்கியமான ஒன்று. அதன் அடிப்படையில் ஜோதிடம் ஒருவருக்கு ஆயுள் சிறப்பாக இல்லை என்றாலும் கூட அவர் ஃப்ரீவில் அடிப்படையில் அவரால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அவர் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஜோதிடம் எண்பது சதவீத தகவல்களை எடுத்துக் கொடுக்கின்றது. தகவல்கள் என்றால் என்ன? அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஒருவருக்கு கெட்டதாக இருந்தால் அதை மாற்றிக்கொள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும், குறிப்பிட்ட காலம் எடுக்கும். அவருக்கு நல்லதாக இருந்தால் அதன் அடிப்படையில் அவர் இன்னும் மேம்பட்டு சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த ஜோதிடம் மிக மிக உதவிகரமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அனைவரும் ஜோதிடம் தெரிந்து கொள்வது அவசியம். இவர் என்ன கேட்டிருந்தார் என்றால், இவருக்கு சிறுமூளையிலிருந்து கண்ணிற்கு செல்லக்கூடிய நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் கண் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார். மற்றும் இவருக்கு அஜீரண கோளாறுகள் இருக்கின்றது மற்றும் பசி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பசியின்மை போன்ற பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள், வேலை, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எதிர்கொண்டிருக்கின்றார். இது அனைத்தும் நிவர்த்தி ஆகுமா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயம் ஜோதிடம் மூலமாக இதற்கான தீர்வுகளை சொல்ல முடியும். ஆனாலும் ஒரு ஆரோக்கிய குறைபாடு என்றால் இந்த நவீன காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் நான் சில வகையான மூச்சு பயிற்சிகள், யோக பயிற்சிகள் சில செய்து வருகின்றேன். அதன் அடிப்படையில் நான் இதுவரை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருட காலத்தில் ஒரு முறை கூட நான் மருத்துவமனைக்கு சென்றதில்லை. எந்த விதமான ஒரு மருந்தும் பயன்படுத்த மாட்டேன். அது என்னுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்வியல் முறை. அது அனைவருக்கும் பொருந்துமா என்றால் கிடையாது. நான் அதுக்கு தகுந்த உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் நடைமுறைகளை நான் கடைபிடித்துக் கொண்டிருப்பதனால் எனக்கு மருத்துவம் என்ற ஒன்று அவசியமற்ற ஒன்றாகவே இருக்கின்றது. ஆனால் இது அனைவருக்கும் பொருந்துமா என்றால் கிடையாது. அவசரத்தின் அடிப்படையில் நிச்சயமாக நாம் மருத்துவமனை மருத்துவருடைய ஆலோசனை எடுத்துக்கொண்டு அதன்படியே செயல்பட வேண்டும். மற்றும் இவர் கேட்டிருந்த கேள்வி அடிப்படையில் எனக்கு உடனடியாகவே இவர் என்ன கேள்வி கேட்டிருந்தார், அதற்கான தீர்வு என்ன என்பது விளங்கிவிட்டது. நான் அவருடைய ஜாதக கட்டத்தை பார்க்கும் முன்னரே இவருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றார், தலை சம்பந்தப்பட்ட, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றார். அதன் அடிப்படையில் லக்னம் சார்ந்த பிரச்சனை இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டேன். குரு சார்ந்த பிரச்சனை இருக்கின்றது புரிந்து கொண்டேன். மற்றும் கண் என்றாலே அங்கு சூரியன் தொடர்பு இருக்கின்றது. சூரியனுடன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கின்றதா இல்லை ராகு சேர்ந்து இவருக்கு பிரச்சனை ஏற்படுத்துகின்றதா என்பதை தெரிந்து கொண்டேன். அஜீரண கோளாறு என்று குறிப்பிட்டிருந்தார். மூன்றாம் இடம் மற்றும் வேலை மற்றும் திருமணம் ஆறு ஏழாம் இடம், இதுதான் அவருக்கு பிரச்சனை என்பதை நம்மளுடைய மன கண்ணோட்டத்தின் அடிப்படையிலேயே இவருக்கு இதான் பிரச்சனை சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கான தீர்வையும் இவர் வாழ்வியல் சார்ந்து செயல்படுத்தலாம், இல்லை மருத்துவம் சார்ந்து செயல்படுத்தலாம், இல்லை தசாபதிகள் சார்ந்த பலன்கள் இவருக்கு இயல்பாகவே அதற்கான தீர்வுகளை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. எவ்வாறு இவருக்கான தீர்வு அமையப்பெறுகின்றது என்பதை இந்த பதிவில் விளக்கமாக குறிப்பிட இருக்கின்றேன். அவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபதி அடிப்படையிலான பலன்கள் அவருக்கு எவ்வாறு இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். ஒருவருடைய நவாம்சம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. நவாம்சத்தின் அடிப்படையிலே அவருடைய ஆரோக்கியம் எவ்வாறு இருக்கின்றது, திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது. நவாம்சத்தை நிச்சயமாக ஆட்சி, உச்சம் அனைத்து அம்சங்களையும் பார்க்க வேண்டும். எவ்வாறு ராசி கட்டத்தை நாம் அலசி ஆராய்கின்றோமோ அவ்வாறே நவாம்சத்தையும் பார்க்க வேண்டும். ஒருவருக்கு நவாம்சம் சிறப்பாக இருந்துவிட்டாலே அவர் பாதி கால வாழ்க்கை சிறப்பாகவே அமைந்துவிடும். அவர் பெரிய முயற்சியின்றியே எதையும் எளிதாக கடந்து விடுவார். நவாம்சம் நன்றாக இல்லை என்றால், அதாவது நவாம்சம் நன்றாக இருந்தால் ஒரு இரண்டு மூன்று முறை முயற்சி செய்தால் போதும். நவாம்சம் அல்லாமல் இல்லாமல் ராசி கட்டம் சிறப்பாக இருந்தாலும் கூட பல்வேறு போராட்டங்களை கடந்தே அவர்களால் வெற்றி பெற சாத்தியக்கூறுகள் உண்டு. இவருக்கு நவாம்சம் எப்படி இருக்கின்றது மற்றும் ராசி கட்டம் தசாபதிகள் பலன்கள் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு லக்னத்திலேயே சனி ஆட்சியாக குருவுடன் சேர்ந்திருக்கின்றது. இங்கு குரு நீச்சமாக இருக்கின்றார். நான் குறிப்பிட்டிருந்தோம், குரு நீச்சமாக இருக்கின்றார். நான்கே சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கின்றது. மற்றும் ஆறாம் இடத்தில் பார்த்தோம் என்றால் இவருக்கு சூரியனும் ராகுவும் சேர்ந்திருக்கின்றது. இதுதான் ஆறாம் இடத்தில் சூரியன் ராகு. நான் முன்பே குறிப்பிட்டேன். இவருடைய கேள்வி கேட்டவுடனே நான் புரிந்து கொண்டது சூரியனும் ராகுவா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இந்த பிரச்சனையை ஏற்படுத்துகின்றதா என்றும், ஆறாம் இடம் சார்ந்த பிரச்சனையா என்றும், மற்றும் மூன்றாம் இடம் சார்ந்த பிரச்சனையும் குறிப்பிட்டேன். மூன்றாம் அதிபதியான குரு நிச்சயமாக இருக்கின்றார். ஆறாம் இடத்தில் சூரியன் ராகு இருக்கின்றனர். அதேபோல சூரியன் ராகு சேர்க்கை அமைப்பு ஏழாம் இடம் என்றும் குறிப்பிட்டிருந்தேன். ஏழாம் இடம் என்று திருமணம் சார்ந்த பிரச்சனை, அதையும் பார்க்கலாம். மற்றும் இவருக்கு பதினொன்றாம் இடம் புதனும் மாந்தியும் பன்னெண்டில் செவ்வாயும் கேதுவும் அடையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு குறிப்பிட்டபடி இவருக்கு லக்னம் சிறப்பாக இருந்தாலும் கூட குரு நிச்சயமாக லக்னத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு பிரச்சனை இருக்கின்றது. குரு இருக்கும் இடத்தை அவர் பிரச்சனையை சரி செய்வதற்கான கடமைப்பட்டவராக இருக்கின்றார். குரு இருக்கும் இடத்தில் குரு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது இருந்தாலும் கூட குரு இருக்கும் இடத்தில் ஏன் அவர் சரியான பலன்கள் வழங்குவதில்லை என்றால் அந்த இடத்தில் பிரச்சனை இருக்கின்றது, அதை நீங்கள் சரி செய்யுங்கள் என்பதற்காக குரு அந்த இடத்தில் செயல்படுகின்றார். அதன் அடிப்படையில் குரு இரு இருக்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். இருந்தாலும் அவர் அந்த இடத்தை சரி செய்து அதை சார்ந்த பலன்களை சற்று தாமதமாக வழங்குவார். குரு லக்னத்தில் நிச்சயமாக இருந்தாலும் கூட அவருடைய மூன்றாம் அதிபதியின் அடிப்படையில் அவருக்கு அஜீரண கோளாறுகள், பசி தொந்தரவுகள் இருக்க இருக்கத்தான் செய்கின்றன. ஆறாம் இடத்தில் சூரியன் ராகுவும் ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வந்தாலும் கூட அவருக்கு பதினொன்றாம் அதிபதியும் நான்காம் அதிபதியுமான செவ்வாய் நீச்சமாக இருப்பது, செவ்வாய் மறையக்கூடிய இடத்தில் இருப்பது, கேதுவுடன் சேர்ந்திருப்பது அவள் சிறப்பு அமைப்பாக இல்லை. மற்றும் இவருக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் நன்றாகவே இருக்கின்றார் நான்காம் இடத்தில். இருப்பினும் அவருக்கு அவர் நான்காம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு, ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் இவருக்கு இருக்கத்தான் செய்கின்றன. கண் சம்பந்தப்பட்ட, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் அது நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகளே இருக்கின்றன. ஏன்னா லக்னம் அவருக்கு சனி ஆட்சியாக இருந்து நிவர்த்தி செய்வதே அவருடைய கடமையாக இருக்கின்றார். அதுவும் குருவுடன் சேர்ந்து இந்த நீண்ட கால பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த குருவும் சனியும் சேர்ந்து இருப்பதனால் ஒரு பிரச்சனை இருந்தால் அதை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்பதை அவர்கள் மும்முரமாக இருந்து அதை தீர்வு கொடுப்பார்கள். அதன் அடிப்படையில் அவருக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ராசிக்கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ராசிக்கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருக்கு லக்னத்தில் ராகுவும் சனியும் இருக்கின்றார்கள்.
இவருக்கு லக்னம் சார்ந்த வர்க்கோத்தமம் இருக்கின்றது. அதே மகர லக்னம் தான். இவர் பிறக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி ஒன்றாம் பாதம் கும்ப கும்பராசியில் மகர லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். லக்னத்தில் ராகும் கேதும் ராகும் சனியும் சனி இங்கு ஆட்சியாக இருக்கின்றார். பன்னெண்டு நான்கு மறையக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடம் சந்திரனும் சுக்கிரனும். இந்த சந்திரனும் சுக்கிரனும் சார்ந்த ஒரு பரிவர்த்தனை, ஒரு வர்க்கோத்தம அமைப்பு. சந்திரன் சுக்கிரன் சார்ந்த சேர்க்கை அமைப்பு அதற்கு நவாம்சத்திலும் இருந்தது, ராசி கட்டத்திலும் அவ்வாறே இருக்கின்றது. மற்றும் செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திர மங்கள யோகம் பெற்றிருக்கின்றார் இரண்டாம் இடத்தில். மற்றும் சூரியன் உச்சமாக புதனுடன் சேர்ந்து இவருக்கு நான்காம் இடத்திலும் குரு ஆறாம் இடத்திலும் இருக்கின்றார்கள். அதான் குரு ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். நான் குறிப்பிட்டபடி குரு இருக்கும் இடத்தில் பிரச்சனைகள் இருக்கின்றன, அதை சரி செய்வதற்காக அவர் இருப்பார். ராசி கட்டமும் முழுமையான பலன்கள் எடுத்து எடுத்துரைக்கின்றது. அதன் அடிப்படையில் குரு அவருக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். அதுவும் அவருடைய பகை வீட்டில் புதன் வீட்டில் இருக்கின்றார். இருப்பினும் அவருக்கு முன்னேற்றமான பலன்கள் ஏற்படுத்துவதற்கு அவர் முயற்சியே செய்வார் நிச்சயமாக. ஏழில் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கு கிரகம் சார்ந்து பார்க்கும்போது ஒரு சார்பு கிரக அமைப்பை இவர் பெற்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட கேதுவும் ராகுவும் சார்ந்த ஒரு பகுதியில் அதிகமான கிரகங்களும் மற்ற பகுதியில் கிரகங்கள் மிக குறைவாகவும் இருக்கின்றன. மற்றும் இவருக்கு லக்னமே ஒரு சந்தி அமைப்பை பெற்றிருக்கின்றது. லக்னம் சனியும் பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட ஒரு டிகிரியில் சனியும் லக்னமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, கிட்டத்தட்ட ஒரு டிகிரி சார்ந்த அமைப்பு. கிட்டத்தட்ட லக்னம் தனுசு மற்றும் மகரம் சார்ந்து இயங்கக்கூடியதாக இருந்தாலும் கிளாக் வைஸ் அடிப்படையில் நாம் மகர லக்னமாக எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு பிறக்கும் பொழுது குரு திசையே இருந்திருக்கின்றது. பதினைந்து வருடம் ரெண்டு மாதம். அதன் அடிப்படையில் அவர் ஆறாம் இடம் சார்ந்து இருக்கக்கூடிய திசையில் அதிகமாக கஷ்டத்தை அனுபவித்திருக்கின்றார். இவருக்கு இவரோட குணநலங்கள் எப்படி இருக்கின்றது என்றால் என்று பார்த்தோம் என்றால் இவர் மற்றவரை பார்த்து கம்பேர் பண்ணக்கூடிய குணம் இவருக்கு அதிகமாகவே இருக்கும். மற்றவருடைய மனதை ஸ்டடி பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். மற்றவர் என்ன நினைக்கின்றார் என்பதை நினைத்து அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ள கூடிய ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மனதால் இயங்கக்கூடியவராக இருக்கின்றார் அதிகமாக. மற்றும் உடல் நல சமநிலையை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் அதிகமாக உணர்வு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, எளிதாக ஒரு எமோஷனலாக ஆகக்கூடிய ஒரு தன்மை பெற்றவராக இருக்கின்றார். அதிகமான ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸுக்கும் எமோஷன்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், எமோஷன்ஸ் என்பது அன்பு சார்ந்த இயக்கம், அன்பு, காதல், அன் அன்பு, பாசம், இது போன்ற இயக்கம், ஒரு உறவுகள் சார்ந்த இயக்கம் தான் இந்த எமோஷன்ஸ். ஃபீலிங்ஸ் என்பது வந்து ஒரு பொருட்கள் சார்ந்த இயக்கம். ஃபீலிங்ஸ் என்பது ஒரு காதலாக இருக்கலாம், அல்லது மோகமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு பொருட்கள் சார்ந்த ஒரு ஈடுபாடுகள் தன்மைகள் இருக்கும். அது நம்மளுக்கு கிடைக்காத பொழுது அதனால் வருந்தக்கூடிய தன்மை. இது இரண்டுமே அவருக்கு இயல்பாகவே அதிகமாக இருக்கின்றது. மற்றபடி அறிவு சிந்தனை பொருந்தியவர் தான், நல்ல நினைவாற்றல் பொருந்தியவர், நல்ல சிந்திக்கக்கூடிய தன்மை பொருந்திய ஒரு கிரக அமைப்பு. பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தன்மை, எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, உணர்வுகளை கையாளக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். இதுபோன்று இவருடைய கிரக அம்சங்கள் இருக்கின்றன. இவருக்கு நான் குறிப்பிட்டபடி மூன்றாம் அதிபதியை பார்க்க வேண்டும். மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்தில் வருகின்றார். அதேவேளை அஜீரண கோளாறுகள் தென்படத்தான் செய்கின்றன. கண் சம்பந்தப்பட்ட இரண்டாம் இடத்திலே இருந்த மூன்று கிரகங்கள் இருந்து அந்த பிரச்சனைகளை சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தாலே அவர்களுக்கு கண் கண்ணீர் சம்பந்தப்பட்ட முகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். இரண்டாம் இடம் சார்ந்து அதிகமாக இவர் இருந்தாலும் அது நிவர்த்தியாவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படத்தான் செய்கின்றன. அதிகமான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றும் லக்னத்திலேயே சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, இது போன்ற கிரக அமைப்புகள் இருக்கின்றன. லக்னம் மற்றும் லக்னாதிபதி நன்றாக இருந்தாலும் கூட, கிட்டத்தட்ட ஒரு டிகிரி தான் இருந்தாலும் கூட ராகுவும் சேர்ந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு இரண்டாம் இடமும் கிரக அமைப்புகள், இரண்டாம் அதிபதியும் லக்னத்திலே வருகின்றார். நிச்சயமாக நவாம்சத்திலே அவருக்கு லக்னம் நன்றாக இருந்தனால், வர்க்கோத்தமும் இருப்பதனால் இந்த காலகட்டம் அவருக்கு நிச்சயமாக முன்னேற்றமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் தென்படத்தான் செய்கின்றன.
அதேபோல அஜீரண கோளாறுகள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றால் ஆறாம் இடத்தில் குரு, ஆறாம் அதிபதி அவருக்கு நான்காம் இடம் இருப்பதனால் வேலை அவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்கின்றன. இந்த உடல் ஆரோக்கியம் நிவர்த்தியாகும் பட்சத்தில் அவருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளன. அதிகமாக உழைக்கக்கூடியவராக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இயங்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றும் திருமணம் ஏழாம் இடத்தில் கேது இருக்கின்றது. ஏழாம் அதிபதியான சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை அமைப்பு தான் இவருக்கு திருமண தடைகளை ஏற்படுத்துகின்றது. ஆனால் திருமணம் திருமணம் சார்ந்த பிரச்சனை பிணக்குகள் இல்லை. ஆனால் திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கின்றது. அது ஒரு சந்தேகப்படக்கூடிய ஏதேனும் ஒரு விதமான ஒரு நெருடலான ஒரு குணங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை புரிந்து கொண்டு அதை செயல்படும் பட்சத்தில் அவருக்கு திருமண வாழ்க்கை அமோகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளே நன்றாக இருக்கின்றன. அதிகமாக மனதால் இயங்கக்கூடியவராக இருப்பதனால், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருப்பதனால் இவர் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். நீண்ட ஆயுள் பொருந்தியவர் தான். ஆறாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கின்றார். எட்டாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கின்றார். ஒன்பதாம் அதிபதியும் அவ்வாறே இருப்பதனால் இவருடைய பத்தாம் அதிபதியான இவருடைய சுக்கிரன் பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் இடம் சேர்ந்து வருவது நீண்ட ஆயுள் பொருந்தியவர் தான். இருப்பினும் அவருடைய பன்னெண்டாம் அதிபதியான குரு ஒரு ஆறாம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு எப்பொழுதும் இது போன்ற வேலை சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அந்த கவலை அவருக்கு இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தத்தான் செய்கின்றன. ஆனாலும் நிச்சயமாக இவர் ஆரோக்கியம் மேம்படும், இவர் நன்றாக சிறப்பாக வாழ்வார் என்று கூறிக்கொண்டு இவருடைய தசாபதி பலன்கள் பார்த்தோம் என்றால் முதலில் குரு திசை. அதன் அடிப்படையிலேயே குரு திசையிலேயே அதிகமாக பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றார். குருவே கிட்டத்தட்ட அந்த பிரச்சனைக்கான தீர்வை ஏற்படுத்த முயற்சி செய்திருப்பார். அடுத்ததாக சனி திசை. சனி திசையும் அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்துடன் முடிந்துவிட்டது. இப்பொழுது சனி அவருக்கு லக்னத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பார். இப்பொழுது அவருக்கு புதன் திசை நடக்கின்றது. அவருக்கு நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் புதன் தான் அவருக்கு ஆறாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதியும் கூட பதினொன்றாம் இடம் சிறப்பாக இருந்திருப்பார். அதேபோல ராசி கட்டத்திலும் அவரே ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் நான்காம் இடம் இருப்பதனால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அவர் கண்டிப்பாக அவருடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை மிக மிக அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இவருடைய புதன் சார்ந்த சுயபுத்தி சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை இவருக்கு சுயபுத்தி இருக்கின்றது. நிச்சயமாக இவருடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை தென்படுகின்றன. இந்த காலகட்டம் புதன் திசை என்பதனால் நல்ல சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். நல்ல டஸ்ட் எதுவும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் அவசியமாக இருக்கின்றது. நல்ல இசையை கேட்பதாக இருக்கட்டும், கடவுள் வழிபாடாக இருக்கட்டும், அதுபோல இயற்கையுடன் தொடர்பில் இருக்க வேண்டும். நல்ல மரங்கள், செடி கொடிகள், இது போன்ற நல்ல காற்றோட்டமான ஒரு சூழல், அல்லது வேகமான நடைபயிற்சி செய்வது, இது போன்ற ஒரு அதாவது மூச்சு சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றமான அமைப்புகளை இவர் நன்றாக கையாளும் பட்சத்தில் இவருக்கு இந்த புதன் திசை அமோகமான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர் நான்காம் இடத்தில் இருப்பதனால் இரத்த ஓட்டம், இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட ஆறாம் அதிபதியும் அவரே. இது போன்ற சில பிரச்சனைகள் ஏற்கனவே நவாம்சத்தையும் தென்பட்டன. கொடுத்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதன் அடிப்படையில் புதன் சார்ந்து இவர் இயங்கும் பொழுது இயற்கையுடன் தொடர்பு நான் சொல்லக்கூடிய அமைப்பில் இவர் செயல்பட்டால் நிச்சயமாக முன்னேற்ற பலன்கள் வரும். அதே நேரம் புதன் நான்காம் இடத்தில் இருப்பதனால் தாய் சார்ந்த பலன்களும் இவருக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் இவர் மருத்துவ ஆலோசகர்கள் மருத்துவர்கள் கூறக்கூடிய ஆலோசனைகளை எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் இவர் திறன்பட செயல்படுவதும் இவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். மொத்தத்தில் இந்த புதன் அவருக்கு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் அவரே பாக்கியாதிபதி. அதன் அடிப்படையில் நான்காம் இடம் சார்ந்து வருவது அமோக பலன்கள், வாழ்வில் முன்னேற்றங்கள், வேலை அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை சொன்னார் நிச்சயமாக வேலை அவர் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை கொடுப்பார். மற்றும் ஆரோக்கியம் மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள், திருமண வாய்ப்பு இருக்கின்றது என்றால் புதன் திசையில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் திருமணம் செய்யலாம். சுக்கிரன் புதன் சார்ந்த திசைகளில் நீங்கள் திருமணம் என்பது எந்த காலகட்டத்திலும் பண்ணலாம். சந்திரன் சார்ந்த திசைகளையும் செய்யலாம். உங்களுடைய ஏழாம் அதிபதியான சந்திரன் அவர் இரண்டாம் இடத்தில் இருந்தால் திருமணம் பிரச்சனை கிடையாது. ஆனால் வரக்கூடிய மனைவியுடன் அனுசரித்து செல்வது, அதிகமான எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுவது, ஒரு அதே போல மனைவி சார்ந்த எதிர்பார்ப்புகள் அதிகம் இல்லாமல் அவர் வேலைக்கு சென்றாலும் செல்லாவிட்டாலும் அனுசரித்து ஒரு நல்ல ஒரு ஹவுஸ் மேக்கராக இருந்தாலும் செயல்படுவது சிறப்பு. அதே நேரம் அவர் மனைவி ஆடை அலங்காரம் சம்பந்தப்பட்ட, இல்லைன்னா வீடியோகிராஃபி சம்பந்தப்பட்ட, ஒரு மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளிலிருந்து வருவதற்கு வாய்ப்புகள் அல்லது டீச்சிங் சம்பந்தப்பட்ட துறைகளிலிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி இவருக்கு ஆரோக்கியம் மேம்படும் இந்த காலகட்டம் சிறப்பாகவே உள்ளது. நிச்சயமாக இவர் ஆரோக்கியம் மேம்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புதன் திசை இருக்கும் என்று கூறிக்கொண்டு வேறு ஏதேனும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் அவர் குறிப்பிடலாம், அதற்கான விளக்கத்தை தருகின்றேன். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புகழுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.